அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Heena Kitchen. நீங்கள் எல்லாம் நலவாய்ப்பு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நலமாக இருக்கிறோம். இன்றைக்கும் ஒரு புதிய வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ வந்து ரெண்டு நாள் எடுத்தது. ஒன்று அவுட்டிங் விளாக் கொண்டிருக்குது, அதோட புதிய டெசர்ட் ஒன்றும் செஞ்சிருக்கிறேன். வீடியோ முடிஞ்சளவு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வீட்டில் உள்ள மீனை பார்த்த பிறகு என் மகள் சின்னவ கேட்டிருந்தேன், நான் மீன் வாங்கி தர சொல்லி, அதோட அவளுக்கு சின்ன மீன் டேங்க ஒன்று வேணும்ட்டு. இப்போ இந்த மீன் வாங்க போன டைம் எனக்கே இந்த மீனை காண சொல்லி ஒரு ஆசை வந்துட்டு, ஏன்டா ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு கலரில் என்ன அப்படி பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. இப்போ அதைத்தான் வீடியோ எடுத்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மீன் எங்களோட ஏரியாவில் எங்கே விற்கிறேன்னு தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு கலரில் பார்க்குறதுக்கு அந்த மாதிரி உண்மையில் எவளுக்கும் இந்த மீனை பார்த்தாலும் உண்மையில் வாங்கணும்னு தான் நினைப்போம். அது போல் தான் நானும் ஒரு சின்ன சின்ன மீன்களை வாங்கின்னு வந்திருந்தேன். என்னை பெருசாக விலை கொடுத்து வாங்குறதுக்கு அப்படி பெரிய மீனும் இல்லை, சின்ன குட்டி மீன் தான் நான் கேட்டிருந்தேன். அதுக்காக வேண்டி சின்ன ஒரு மீன் பொட் மாதிரி ஒரு கிளாஸானது டேங்க் மாதிரி உண்டு, அதையும் வாங்கிட்டு அதுக்கு மீன் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த மீன் தான் வாங்கி கொடுத்தேன். இப்போ இது அவட மீனுன்ட்டு வேறையாக வச்சுட்டு அவள் தான் அதுக்கு மீனுக்கு தீன் போடுறது எல்லாமே. இப்போ இந்த சரியான சூடு காலத்தில் நாங்கள் முடிஞ்சளவு தண்ணியை தான் வேண்ட மட்டும் குடிச்சோணும். அதுபோல் இளநீர் அதையும் குடிச்சாலும் இளநீர் எல்லா டைம் இல்லை மரத்துகள்லையும். இப்போ இந்த டைமுக்கு நீங்கள் முடிஞ்சளவு தண்ணியை குடிங்கோ. அதோட டெசர்ட் செய்தா இருந்தால் இன்னபடி அகர் போட்டு தேங்காய் பால் போட்டு என்ன டெசர்ட் செஞ்சு எடுத்துக்கலும். வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இந்த அகர் அகர்னு நாங்கள் கடையில் வாங்கக்கூடிய இந்த அடு கடற்பாசி, இதை நீங்கள் தண்ணியில் இந்த நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு டக்குன்னு இது வெந்துடும். இது செய்வதுக்கு வீட்டில் உள்ள தேங்காய் பாலே உங்களுக்கு போதும். அதோட இந்த கலருக்காக நான் வந்து சங்கு பூண்டுவோம். இதை நான் கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். கொடியில் நல்லா இப்போ சங்குப்பூ நல்லா காய்ச்சி வருகுது. இப்போ அதை கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். ஊறின பூரா நல்லா கலராக வந்துடும். இப்போ நான் தேங்காய் பால் என்ன ரெண்டு கப்புக்கு எடுத்துட்டேன். உங்களுக்கு கிளாஸ் இருந்தாலும் எடுத்து கேளும், இல்லாட்டி ஒரு கப் இருந்தாலும். இதை எடுத்து நீங்கள் ஒரு சட்டியில் என்ன இப்படி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு இதுக்கு பசும்பால் அப்படி ஒன்று இருந்தாலும் நல்ல. நான் இன்றைக்கு தேங்காய் பாலே செஞ்சு காட்ட போகிறேன். தேங்காய் பால் உண்மையிலேயே உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியை தரக்கூடிய, அதோடு இந்த அகர் சேர்த்து செய்யறதால இன்னும் கொஞ்சம் குளிர்ச்சியை தரும். இப்போ இந்த சங்கு பூ நாங்கள் ஊற வச்சிருந்து இன்னும் கொஞ்சம் கலராக இருந்துச்சு, நல்லா கலராக வந்துட்டுது. உங்களுக்கு இது கலர் சேர்க்காமலும் வெள்ளையாகவும் செஞ்செடுத்து கேளும். நான் இந்த கலரை இதோடு சேர்த்த பிறகு இந்த பால் வந்து கொஞ்சம் கலர் கொடுத்துட்டு இப்போ இதை நாங்கள் நல்லா கலந்துவிட்ட பிறகு அதோட உங்களுக்கு இனிப்புக்காக சீனி சேர்த்துக்கலும். நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மாதிரி சீனி சேர்த்துட்டேன். நீங்கள் இதுக்கு அகர் போடுற டைமுக்கு ஒரு அஞ்சு கிராம் மட்டும் போட்டுக்கோங்க, மிச்சம் போட்டுற வேணாம், இல்லாட்டி நல்லா திக்காகிரும்.
சீனியும் போட்ட பிறகு நல்லா கரைச்சிடுங்க. இன்னும் நான் கேஸ் ஒன்றாக இல்லை, எல்லாம் கரைச்சிட்ட பிறகு தான் கேஸ் ஒன்றாக்க போகிறேன். இப்போ நாங்கள் ஊற வச்சிருந்த இந்த அகரையும் அதோடு சேர்த்துட்டேன். இதுக்கு ஒரு பிஞ்ச் அளவு நீங்கள் உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நாங்கள் நீங்கள் நல்லா கலந்துட்டோம். இப்போ கேஸ் ஒன்றாக்கி நீங்கள் நல்லா கை விடாமல் இப்படி துளாவிண்டே இருங்க. இது சின்னவங்க முதல் பெரியவங்க வர நல்லா விரும்பி சாப்பிடக்கூடியது. வாயில் வச்சோடனே கரைஞ்சி வைத்துரும். ஒரு மட்டும் சாப்பிட்டு இன்னும் சாப்பிட தோண்டும் உங்களுக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஏன்னா நாங்கள் இந்த கோடை காலத்தில், சூடு காலத்தில், அதோட உஷ்ணம் கூடிய காலத்தில் இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். இதுக்கு இன்னும் டேஸ்ட்டுக்கான மில்க் பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி சேர்த்துட்டேன். உங்களுக்கு மில்க் பவுடர் இல்லைன்றாலும் பரவாயில்ல, இந்த தேங்காய் பாலே போதும். நீங்கள் ஃப்ளேமை நல்லா குறைச்சி நல்லா கலந்துட்டுன்னு இருங்க எப்படி. இப்போ இந்த கலரில் தான் இருந்த இது. இப்போ இதை நீங்கள் நல்லா கரைச்சி துளாவிண்டு வரசல்ல உங்களுக்கு கொஞ்சம் எசன்ஸ் ஊற்றிக்கோங்க. வெனிலா எசன்ஸ் ஒரு பிஞ்ச் அளவு ஊற்றிண்டா போதும். இப்போ நல்லா காய்ச்சி எடுத்த பிறகு இதை வந்து ஒரு ட்ரேக்கு நீங்கள் எப்படி வடித்து ஊற்றிக்கோங்க. நான் அந்த வீடியோ ஒன்று மெடுபடல் என்ன வீடியோண்டா அந்த கையில் கொஞ்சம் எடுத்து பாருங்க, ரொட்டுற மாதிரி இருக்கணும். அந்த டைமும் நீங்கள் இறக்கிடுங்க. இறக்கி ஒரு பிளேட்டில் சரி, ஒரு இதுண்டில் சரி ஊற்றிக்கோங்க. ஊற்றி இதுக்கு மேலே அப்படி பபிள்ஸ் எல்லாம் எடுத்துடுங்க. அப்போ தான் கொஞ்சம் உங்களுக்கு அந்த கட் பண்ண டைமுக்கும் நல்லா அழகாக இருக்கும். இப்போ இதை நீங்கள் ஆறின பிறகு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுடுங்க. நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்ச பிறகு ஒரு ரெண்டு ஹவர் பிறகு வெளியே எடுத்துட்டேன். இப்போ இதை நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஃப்ரிட்ஜில் நீங்கள் நார்மலில் ஃப்ரீசரில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு எடுத்து நார்மலில் வச்சுடுங்க. உங்களுக்கு வேண்டிய ஷேப்பில் இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லாட்டி அப்படியே க ஸ்பூனை வச்சு அப்படியே எடுத்துக்குவோம் மேலும். இப்போ நாளுக்கு நாள் சூடு அதோட உஷ்ணம் எல்லாம் கூடிண்டே போகுதோ. சின்னவங்களுக்கு இருந்தாலும் சரி பெரியவங்க இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாருக்கும் இந்த டெசர்ட்டை நீங்கள் செஞ்சு கொடுங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு. புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதில் வர வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றினேன். இதை உங்களுக்கு எடுத்து இப்படி சாப்பிட்டு முடிஞ்ச போகிறோம். இன்னும் அப்படியே ஃப்ரீசர் ஃப்ரிட்ஜில் வச்சுடலாம் நார்மல் இதில். இப்போ பார்க்க சிலையே விலங்கு என்ன எப்படின்ட்டு யம்மி ஆயிக்குது. உங்களுக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ்.
நீங்கள் கட்டாயம் செய்யக்கூடிய ஒரு டெசர்ட் தான் இந்த உஷ்ண காலத்தில். செஞ்சு கொடுங்க, வீட்டில் உள்ளவங்களுக்கும் சந்தோஷப்படுவாங்க. இன்னும் ஒரு அழகான வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.